பேரம் பேசும் திறமை, அதை நாம் வந்து காட்டியாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் காங்கிரஸ் கட்சி அப்பப்போ காமராஜர் ஆட்சின்னு சொல்லும், கூட்டணி ஆட்சின்னு கூட சொல்லியிருக்காங்க காங்கிரஸ் கட்சி. பல்வேறு கட்சிகள், மார்க்சிஸ்ட் கட்சி இந்த மாதிரி விஷயங்களில் போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு சொல்லுவோம். விடுதலை சிறுத்தைகள் அப்படி சொல்லுவாங்க. என்னன்னா இது தேர்தலுக்கான பேரம் அப்படி தான் பிரிச்சுக்க முடியும், எதிர்ப்பாக நினைக்க முடியும். இந்த காரணங்களை வச்சு திமுக அணியிலேருந்து அவங்க வெளியில் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் சொன்னீங்க எல் முருகன் முதல் கேள்விக்கு தொடர்பாக வர மத்திய அமைச்சர் எல் முருகன் நேர்காணலில் ஒரு முக்கிய தலைவர் என்னோட தொடர்பில் இருந்தார், நான் பேசினேன் அப்படின்னார். முக்கிய தலைவர் பேசினார் அப்படி, vaiko பேசினார் அப்படின்னா vaiko பிஜேபியோட அப்படி பேச்சுவார்த்தை நடத்தி அதன் மூலம் கூட பேரத்தை அதிகரிக்கலாம்ல, பேரம் பேசலாம்னா திமுக கூட்டணியிலேருந்து வெளியேற தயாராக இல்லை, பாஜக அணியோடு சேருவதற்காக, பாஜக அல்லது அதிமுக அணியோடு சேருவதற்காக இல்லை, வேறு எந்த கட்சிகளையும் இப்போதைக்கு நம்ப முடியாத சூழல். அப்படி இருக்கும்போது திமுகவில் இருக்கணும், இருந்தாலும் நம்ம பேரம் பேசுவோம், அதுக்காகத்தான் இத்தனை ட்ராமா.